பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேயர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இன்னைக்கு பாருங்க, என்னம்மா கொண்டாந்து இப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
சார் இது பார்த்தீங்கன்னா நம்ம வர ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் ஆன்லைன் கிளாஸ் இருக்குங்க சார்.
சரிம்மா.
அதுக்குண்டான மெட்டீரியல் தான் நம்ம எடுத்து வச்சிட்டு இருக்கோம். அதை பற்றி தான் நீங்கள் இப்போ விளக்கம் சொல்ல போறீங்க.
அப்படிங்களாம்மா? சரி, சொல்லிடலாம்.
ஆமாங்க
ஆன்லைன் பயிற்சி வகுப்புல பாத்தீங்கன்னாங்க நிறைய டாபிக்ஸ் இருக்குதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் டாபிக்ஸ் கிடையாதுங்க, ஒரு நூத்தம்பது டாபிக்ஸ் இருக்குதுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம நடைமுறையில என்னம்மா மறுபடியும் கூட வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க இங்க?
சார். நம்ம ஆன்லைன் கிளாஸில் பார்த்தீங்கன்னா சோப்பு மட்டும் நம்ம செ செய்யறதுக்கு சொல்லி தரது இல்லைங்க சார். இந்த மாதிரி மூலிகை வச்சு என்சைம் எப்படி ரெடி பண்ணுறோம், இந்த வேறு இதெல்லாம் வச்சு எப்படி பொடி பண்ணுறோம், இதை வச்சு எப்படி சோப்பு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் விளக்கமாக சொல்லுவீங்கங்க சார்.
அப்படிங்களாம்மா?
ஆமாங்க.
சரிம்மா, அதை பத்தி நல்லா சொல்லிடலாமா? நம்ம பயிற்சி வகுப்புல பாத்தீங்கன்னாங்க ஒரு நூத்தம்பது டாபிக்ஸ் இருக்குதுங்க. அந்த நூத்தம்பது டாபிக்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, தேங்காயில இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா எண்ணெய் வரையிலுங்க, எண்ணெய் தயார் பண்ற வரையிலும், அந்த எண்ணெயிலிருந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஹெர்பல்ஸ் எல்லாம் தயார் பண்ணி எப்படி நம்ம மூலிகை எண்ணெய் தயார் பண்றது அந்த டாபிக்ஸ் இருக்குதுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அந்த மூலிகை எண்ணெய்களை வச்சு நம்ம சோப்பு தயார் பண்றது இருக்குதுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம பாருங்க ஆக்டிவேட்டட் சார்கோல் இருக்குது பாத்தீங்களா? இந்த சார்கோல் எப்படி பண்றதுன்னு இருக்குதுங்க. ஆக்டிவேட்டட் சார்கோல் மட்டும் நம்ம தொழில் ரீதியா பண்ணலாங்க. தேங்காயில இருந்து சோப்பு வரையிலுங்க. அதுல பாருங்க மூலிகை ஆயில் எப்படி தயார் பண்றது, ரெண்டாவது ஹேர் ஆயில் எப்படி தயார் பண்றது, பயோ என்சைம் எப்படி தயார் பண்றது, மார்க்கெட்ல இருக்கிற சோப்புகளுக்கு உண்டான வித்தியாசம் என்ன அப்படிங்கறதெல்லாம் இருக்குதுங்க. இது மட்டும் கிடையாதுங்க, எக்ஸ்போர்ட் பண்றோம் பாத்தீங்களா, எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு என்னென்ன டாக்குமெண்டேஷன் வேணும், லைசன்ஸுக்கு என்ன டாக்குமெண்டேஷன் வேணும், எல்லாம் இந்த பயிற்சி வகுப்புல இருக்குதுங்க. நம்ம சோப்புக்கும் இந்த தேங்காய் எண்ணெய் சோப்புக்கும் உள்ள வித்தியாசம் என்னங்கிறத நம்ம சொல்லிக் கொடுப்போங்க. சரிங்க, அது மட்டும் பாக்குறீங்களா? பாருங்க, நம்ம எந்த மாதிரியான ஸ்கேலை யூஸ் பண்ணணும். இப்ப நம்ம ஒரு கிலோவுக்கு கம்மியா சோப்பு செய்யணும் அப்படின்னா இங்க பாருங்க, zero point zero point zero one ஒரு கிராம் அக்யூரசி உண்டான ஸ்கேலை பயன்படுத்தணுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம பயோ என்சைம் எப்படி தயார் பண்றது, மூலிகை ஆயில்கள் எப்படி தயார் பண்றது, மூலிகை ஆயில்களை தயார் பண்ணி எப்படி சோப்பு தயார் பண்றது, இது போல நிறைய தகவல்கள் இருக்குதுங்க. இந்த தகவல்கள் பூராமேங்க வருகின்ற ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரையிலுங்க. ஒரே ஒரு கண்டிஷனுங்க, இதுக்கு கட்டணம் உண்டுங்க. மேலுங்க இதுக்கு பதினஞ்சுல இருந்து இருபது நபர்கள் மட்டும்தான், முன்னாடி வர்ற இருபது நபர்களுக்கு மட்டும்தாங்க நாங்க இடம் கொடுக்க முடியுங்க. நீங்க இதுல பதிவு பண்ணணும் அப்படின்னா கீழ்காணும் நம்பர்ல நீங்க தொடர்பு கொள்ளுங்க. ஆன்லைன்ல பயிற்சி வகுப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. எங்களுடைய அலுவலக உதவியாளர் உங்களை தொடர்பு கொள்வாருங்க. இது போல நிறைய வீடியோக்களை கொடுக்க இருக்கிறோம். அதனால நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.